Ilaya thalapathy Vijayக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளம் இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரான்னு எல்லா இடத்துலையும் இவரோட படங்களை ஹிட் அடித்து ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. தமிழகத்துக்கு ஈக்குவலாக கேரளாலையும் அதிக ரசிகர்கள் இருக்காங்க. ரசிகர்கள்னாவே பசங்க தான் ரசிகர் மன்றம் வச்சு அசத்துவாங்க. பொண்ணுங்களும் இப்போ ரசிகர் மன்றம்லாம் வச்சு அமர்க்கலப்படுத்திட்டு வராங்க. இப்படி மஞ்சிமா மோகன் Vijayக்கு பெரிய ரசிகையாகவும் அவங்க vijay ரசிகர் மன்றத்தில் ஒரு நிர்வாகியாகவும் இருக்காங்க. கேரளால இருந்து தமிழகத்துக்கு நடிக்க வந்த எல்லா ஹீரோயின்களுக்கும் நல்ல வரவேற்பு இருக்குங்க. அதே மாதிரி கேரளால இருந்து வந்த ஹீரோயின் தான் சிம்புக்கு ஜோடியா அச்சம் என்பது மடமையா படத்துல நடித்த மஞ்சிமா மோகன். இவங்க திருவனந்தபுரத்தில் நிர்மலா பவன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஸ்கூலிங்கை முடிச்சாங்க. தன்னோட காலேஜ் ஸ்டடீஸை சென்னையில் இருக்க ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் தான் முடிச்சாங்க. மஞ்சிமா மோகன் 1998 இருந்து 2002 வரைக்கும் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு வந்தாங்க. 2000 வந்த மதுரனோம் பரக்கட்டு அப்படிங்கிற மலையாள படத்தில் பெஸ்ட் சைல்டு ஆக்டருக்கான அவார்டை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2015 வந்த ஒரு வடக்கன் செல்ஃபி அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினா அறிமுகம் ஆனாங்க. இந்த படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பாங்க மஞ்சிமா. மஞ்சிமா மோகன் Vijayயோட தீவிர ரசிகைங்க. ரசிகையோட மட்டும் இல்லாமல் கேரளாவில் vijay ரசிகர் மன்றத்தில் ஒரு மெம்பராகவும் இருந்து அசத்திட்டு இருக்காங்க. மஞ்சிமா மோகனுக்கு vijay சாரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்காமா. அந்த ஆசை எப்போ நிறைவேறுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம் மஞ்சிமா. இப்போ மஞ்சிமா மோகன் தமிழில் சத்திரியன் இப்படை வெல்லும் படத்தில் நடிச்சிட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.